ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இனிமேல் நீ வெளியேறக்கூடாது. ஒருத்தர் அவருடைய வீட்டில் அலமாரி நிறையா மருந்து மாத்திரைகளும் முதலுதவிக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாமே அவர் அடுக்கி வச்சுருந்தார். திடீர்னு அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அதிகப்படியான வாந்தியும் வயிற்றுப்போக்கும் வெளியேற ஆரம்பிச்சிருச்சு. அவரும் அலமாரியில் இருக்கிற மாத்திரைகளை சாப்பிட்டு பார்க்குறாரு, எதுவுமே கேட்கல. பட் ஒரே ஒருத்தர் மட்டும் ரெண்டே ரெண்டு வார்த்தைகள், அழகான வார்த்தைகள், அதுவும் பவர்ஃபுல்லான வார்த்தைகளை சொல்கிறாரு. அவருக்கு வயிற்றுப்போக்கும் வாந்தியும் உடனே நின்றுச்சு. அது சொன்னது யார், கேட்டது யார், அந்த ரெண்டு வார்த்தைகள் என்ன, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தாங்க. எப்போதும் நம்ம கூடவே இருக்கக்கூடிய சீரடி சாய்பாபா பற்றி தாங்க சொல்ல போகிறோம். பாபாவுடைய தீவிர பக்தர் யாருன்னா பாபு சாஹிப் புட்டி. அவர் தாங்க அலமாரி நிறைய மருந்து மாத்திரைகளை அடுக்கி வச்சாருங்க. அவர் எப்போதுமே தினசரி பாபாவை பார்த்து தரிசனம் பெற போவார் மசூதிக்கு. பட் அன்னைக்கு அவர்னால வாந்தியும் வயிற்றுப்போக்கு அதிகமாக இருந்ததுனால போய் பாபா தரிசனம் செய்ய முடியல. பாபா பக்கத்தில் உள்ள சீடர்களை பார்த்து பாபு சாஹிப் புட்டியை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. உடனே சீடர்களும் பாபு சாஹிப் புட்டியை பார்க்க போகிறாங்க. அவர் வா வாந்தினாலையும் வயிற்றுப்போக்குனாலையும் முடியாமல் படுத்திருக்காரு. அப்புறம் சீடர்கள் அவரை அழைச்சிட்டு மசூதி கூட்டிகிட்டு வராங்க. பாபா வந்து பாபு சாஹிப் புட்டியை பார்த்து அமைதியாக இங்கே உட்காருங்க, நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க. அவர் சொன்ன ரெண்டு முக்கியமான பவர்ஃபுல் சக்தி வாய்ந்த வார்த்தைகள் என்ன தெரியுமா சொன்னார் அவர்? இனிமேல் நீ வெளியேறக்கூடாது. பாபா அவர் கை ஆள்கட்டி விரலை மேலே இங்கேயும் அசைச்சு நீ வாந்தி எடுக்கிறத நிறுத்த வேண்டும் அப்படின்னு ரெண்டே ரெண்டு வார்த்தைங்க, அது பவர்ஃபுல்லான வார்த்தை சொன்னாருங்க. சொன்னதுக்கப்புறம் பாபு சாஹிப் புட்டிக்கு பார்த்தீங்கன்னா வாந்தி எடுக்கிறதும் சரி வயிற்றுப்போக்கும் சரி உடனே குணமாயிருச்சுங்க. அதுக்கப்புறம் பாபு சாஹிப் புட்டி பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாருங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசூதியில் முன்னாடி அந்த என்ட்ரன்ஸில் தாழ்வாரம் பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த தாழ்வாரம் பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிருந்துச்சுங்க. பாபாவோட இன்னொரு பக்தர் யாருன்னா மகாஜனி. அவர் என்ன பண்ணுறாருன்னா பாபா கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து தாழ்வாரம் பகுதி ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு பாபா, அதனால் அதை நம்ம உடனே சரி செய்யலாம் அப்படின்னு மகாஜனி சொல்கிறாரு பாபா கிட்ட. பாபா வந்து முதல்ல வந்து வேணான்னு சொல்கிறா அப்படி. அதுக்கப்புறம் பா மகாஜனியும் சரி கூட இருக்க சீடர்களும் சரி நம்ம வேலையை பார்த்தாகணும் பாபான்னு சொல்லும்போது சரி நீங்கள் வந்து வேலை பாருங்கன்னு சொல்லி பாபா வந்து அனுமதி கொடுக்குறாரு. சரின்ட்டு மகாஜனி என்ன பண்ணுறாருன்னா வேலை செய்ய ஆட்களை வந்து கூட்டிகிட்டு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்க சமயத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா மகாஜனிக்கு திடீர்னு அதிகப்படியான வயிற்றுப்போக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அதாவது லூஸ் மோஷன் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அவர் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள்கிட்டையும் சரி கூட மற்ற சீடர்களும் சரி அவர்கிட்ட யார்கிட்டையும் எதுவுமே சொல்லலைங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா மண்பானையில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அந்த மண்பானையை தண்ணியை வந்து எடுத்து ஒரு மூலையில் வச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கூட நின்று வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. யாருன்னா மகாஜனி. திடீர்னு பாபா வந்து கத்துறா அப்படி, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கத்துறா அப்படி. ஏன்னா திடீர்னு பாபா வந்து கோபத்தில் கத்துறாருன்னு சொல்லிட்டு மகாஜனி கூட வேலை பார்த்த ஆட்கள் சீடர்கள் எல்லாருமே ஒடியாறாங்க. அப்படி ஒடியாரும் போது அதில் இருந்த ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா கையில் வச்ச நிலக்கடலையை வந்து அப்படியே கீழே வந்து தரையில் விட்டுட்டா அப்படி.
போட்டு அப்படி போட்ட உடனே பாபா அதை வந்து பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அந்த நிலக்கடலையை போய் எடுக்கிறாரு. எடுத்துட்டு அவர் ரெண்டு கையில் வந்து அப்படியே தட்டி அதில் இருக்கிற அந்த தூசிலாம் ஊதி விட்டுட்டு மகாஜனியை கூப்பிட்றாரு. வாங்க மகாஜனி, என் முன்னாடி நில்லுங்க அப்படின்னு கூப்பிட்ற. அப்படி கூப்பிட்டுட்டு இந்த கடலையை வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்குற அப்படி பாபா. அதே மாதிரி பாபாவும் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுக்கிட்டா அப்படி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாஜனியும் அந்த கடலையை வந்து சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் பாபா என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு தாகம் எடுக்குது, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்கிறாரு. உடனே மகாஜனி என்ன பண்ணுறாருன்னா ஓடி போய் கூஜாவில் இருந்த தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வந்து பாபா கிட்டே கொடுக்குறாரு. பாபா அந்த தண்ணியை குடிச்சிட்டு மீதி தண்ணியை இந்த தண்ணியை வந்து நீங்களும் குடிங்க அப்படின்னு சொல்லி மகாஜன்கிட்ட கொடுக்குற. அப்படி கொடுத்தோடனே மகாஜன் என்ன பண்ணுறாருன்னா அந்த தண்ணியை வாங்கி அவரும் குடிக்கிறாரு. குடித்ததுக்கப்புறம் சொல்கிறாரு, இனிமேல் உங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு வரவே வராது, நீங்கள் வந்து முன்னாடி அந்த தாழ்வாரம் பகுதி வேலையை போய் பாருங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. உடனே மகாஜனி கேட்ட உடனே அவர் ஷாக் ஆயிடுச்சு. என்னடா எனக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது நான் யார்கிட்டையுமே சொல்லலையே, பட் ஆனால் பாபாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, எப்படி இது தெரிஞ்சது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்போக்குக்கு நிலக்கடலையா ஒரு மருந்து அப்படின்னு மகாஜனி ஷாக்கிங் ஆகிட்டார். அப்போ தான் திரும்ப திரும்பவும் மகாஜனி நினைக்கிறாரு, பாபா வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான கடவுள், தன்னுடைய பக்தர்கள் கஷ்டப்படுறத ஒருபோதும் பாபா வந்து அனுமதிக்கிறதில்லைன்னு மகாஜனி இன்னமும் ஆழமாக நம்பினாருங்க. அதே மாதிரி பாபாவை முழு நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் வணங்கி வந்தாலே போதுங்க, பாபா நமக்கு எப்போதுமே நல்ல வழியை தான் விடுவார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.